ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரம்மமும் மாயையும். ஓ குருவே, அழிவற்ற பொருளில் இருந்தே பிரம்மம் என்றும் மாயை என்றும் இரண்டு நிலைமைகள் உண்டாயின என அருளிச் செய்தீர்கள் அல்லவா? அதை மிக தெளிவாக அருளச் செய்து கேட்க விரும்புகிறேன். ஆதியந்தம் அடிமுடியின்றி அழிவற்றதாயிருக்கின்ற பொருள் எப்பொழுது ஆகாசமாய் விளங்குகின்றதோ அப்பொழுது மேல் என்றும் கீழ் என்றும் இரண்டு நிலைமைகள் உண்டாகின்றன. அவற்றில் மேலாயிருக்கின்ற பொருள் பிரம்மமும் கீழாயிருக்கின்ற பொருள் மாயையும் ஆகும். மாயையிலிருந்தே எல்லாம் உண்டாயிற்று. நாம் எவையெல்லாம் கேட்கின்றோமோ, காண்கின்றோமோ, அறிகின்றோமோ அவையெல்லாம் மாயையிலேயே இருக்கின்றன. மாயை இல்லையெனில் யாதொரு பொருளும் இல்லை. மாயை இல்லையானால் பிரம்மம் என்கிற ஒரு நிலைமையும் இல்லை. அது என்னவென்றால், பிரம்மமாய் தானாயிருக்கின்ற பொருளிற்கே சலனம் உண்டாயிற்று. அந்த சலனத்திற்கே மாயை என்று சொல்லுவது. பிரம்மமும் மாயையும் தொடரும். ஆத்ம வணக்கம்.